நாங்கள் இருபத்தாறாம் தேதி நேர்த்திக்கு வந்து மலை விலைக்கு போயிருந்தோங்க அங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் டெக்ரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது நிறைய டெக்ரேஷன் கொடுத்துருந்தாங்க இதுவரை நாங்கள் மலை விளக்கி போகிறது கிடையாது இதுதான் ஃபஸ்ட்டு வாட்டி இன்னொருத்தங்க சொன்னாங்க அது வழியாக தான் போயிருந்தோம் சூப்பராக இருந்த எல்லாம் பாருங்கள் ஓகேவா எல்லா இடத்துலையும் இல்லாத யூனிக்கான நிறைய மாடல் கொடுத்துருந்தாங்க இது மலை விலை பிபிடிசி அப்படின்னு உள்ள சச்சு வழியாக இதை வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க Lampunga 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 I wish you

खचा அவ்வளோதாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க நன்றி